வணக்கம் மக்களே, இன்னைக்கு வாழைக்காய் சட்னி செய்ய போகிறோம். ஒரு வாழைக்காய் எடுத்து கட் பண்ணிட்டு குக்கரில் வச்சு ஒரு விசில் வச்சு எடுக்க போகிறோம். வெந்த உடனே எடுத்துட்டு நல்லா ஆற வச்சு தோல் உரிச்சிடலாம். தோல் உரிச்ச வாழைக்காயை கட் பண்ணிட்டு மிக்சியில் போடுறோம். ஒரு 8லேருந்து 10 சின்ன வெங்காயம், 3 காஞ்ச மிளகாய், உப்பு போட்டு இஞ்சி ஒரு துண்டு போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கோம். கடுகு உளுந்து 1/4 டீஸ்பூன். பெரிய வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி வதக்கி இருக்கிறோம். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துருக்கோம். நம்ம சின்ன வெங்காயம் போட்டால் இன்னும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு விருப்பமாக இருந்துச்சுன்னா சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அரைச்சி வச்சிருக்கிற சட்னியை ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு இறக்கிட்டோம். நல்ல சுவையான அருப்புக்கோட்டை வாழைக்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இட்லி கூட வாழைக்காய் சட்னியும் கார சட்னியும் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அறுசுவையுடன் ஆரோக்கியம் மேம்படட்டும். நன்றி.